ரீசண்டாக மார்ச் 23 அன்னைக்கு என்னோட பையன் அர்ஜுன் பிரபாகரனுக்கு பர்த்டே கொண்டாடிட்டு இருந்தோம். அந்த பர்த்டே வீடியோவை மார்ச் 25 நமக்கு இன்னொரு சேனல் இருக்குது, அஞ்சலி பிரபாகரன் சொல்லிட்டு ஒரு வீலாக் சேனல் இருக்குது. அது உங்களில் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேர் தெரியாமே இருக்கலாம். அதில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவாங்க. என்னென்னா, அர்ஜுனோட பர்த்டே இப்படி ஆயிடுச்சு, அர்ஜுன் பர்த்டே அதுமா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். இந்த பர்த்டே விலாகில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணிலாம் பண்ணியிருப்போம். பிரியாணி பண்ணது KPY அப்துல்னு சொல்லிட்டு என்னோட நண்பர் ஒருத்தர். எனக்கு ஆரம்ப கட்டத்துலேருந்து இப்போ வரைக்குமே என்னோட நண்பர்னு சொல்லலாம். நம்ம ஃபேமிலியில் ஒருத்தர்னு நான் அந்த வீலாகில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அவர் வீட்டுக்கு வந்து பண்ண அந்த பிரியாணி வீடியோவை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பிரியாணி எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா செலிப்ரேஷனும் பார்த்துருப்பீங்க. பர்த்டே செலிப்ரேஷன் நல்லதாக போய் அந்த வீலாகும் முடிஞ்சிருக்குங்க. ஆனால் அந்த வீலாக் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கும்போது பிரியாணிலாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா ஈவினிங் கேக் கட்டிங்க்கு அப்புறமா அப்துல் வந்து என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னார். என்னன்னா, பிரபா, இந்த டெவில்ஸ் கிச்சனில் வந்து எல்லாரோட ஒரிஜினல் ஸ்டோரிலாம் நீங்கள் போட்டுட்ருக்கீங்க, நான் பார்த்துட்ருக்கேன், வீட்லேயுமே வந்து பார்க்குறாங்க, thanks பாய் அப்படின்னு சொன்னப்போ நானும் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும், என்னோட வாழ்க்கையில் நடந்த என்னால் இப்பயும் மறக்கவே முடியாது அந்த சம்பவத்தை. அவர் என்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கும் போதே ரொம்ப திணறினார். இதை சொல்லணுமா அப்படியெல்லாம் யோசித்தார். அது அவரோட கண்ணிலேயே எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தும் அதை மீறி அவர் நான் கேட்ட காரணத்தினால, அதாவது என்கிட்ட சொன்னார், சொல்லவான்னு சொல்லி கேட்கும்போது சொல்லுங்கன்னு சொன்னதுக்கப்புறமா அவர் கொஞ்சம் கொஞ்சமாக என்கிட்ட சொல்ல சொல்ல எனக்கே ஒரு மாதிரி புல்லரிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கூடயே இருக்கிறாரு, இவ்வளோ நாளாக நம்ம கூட இருக்கிறவங்களோட ஸ்டோரியை கேட்காம இருந்திருக்கோமேன்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். அப்படி அவரோட வாழ்க்கையில் அவர் 10th standard படிச்சுட்டு இருக்கும்போது என்ன நடந்துச்சு, இன்னைக்கு நம்ம டெவில் கிச்சன் ஷோவில் பார்க்க போகிறது என்னோட கூட இருக்கிற ஒரு நண்பரோட ஒரிஜினல் ஸ்டோரி. அவருக்கு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். Welcome to our show Devil's Kitchen. Hello ghosties, நான் உங்களோட பிரபாகரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற உண்மை சம்பவம் நடந்த இடம் ஐயப்பந்தாங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஏரியாங்க. இங்கே அப்துல் இருக்கார் இல்லையா, அவர் அவங்களோட அம்மா அப்பா அவங்களோட அண்ணன், இவங்களோட குடும்பம் இதாங்க. அப்துலுக்கு ஒரு அண்ணன் இருக்கிறாரு, அப்பா அம்மா, மொத்தம் 4 பேர் அவங்க வீட்டில். அவங்க அப்பா வந்து ஆட்டோ ஓட்டுறாரு. அப்போல்லாம் வந்து இந்த ஓலா, ரேப்பிடோ இந்த மாதிரி எந்த விதமான ஆப்ஸும் கிடையாது. அவர் சவாரி தான் எடுப்பார். வெளியே போயிட்டு ஸ்கூல் சவாரி எடுக்கிறது, அப்புறம் அவங்க ஏரியாலேயே வந்து நிறையா சவாரிலாம் வருமா, அது போக எக்ஸ்ட்ராவே ஆட்டோலாம் வச்சுருந்துருக்குறாங்க. அதையுமே ரெண்டல் கூப்பிட்டு மற்றவங்கள ஓட்ட விட்டு அதில் ரெண்ட்டும் வாங்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்துலும் அவரோட அண்ணனும் பெரிய கபடி பிளேயருங்க. அதுக்கு முன்னாடி ஃபுட்பால் பிளேயர், ஸ்டேட் லெவலில் சாம்பியன்ஷிப்லாம் அடிச்சிருக்கிறாங்க 2 பேருமே. அந்த மாதிரி இருக்கும்போது நிறைய பாலிடிக்ஸ் காரணமாக இவங்க அடுத்து முன்னேற முடியலை, அடுத்தடுத்து அவங்களால போக முடியலை, அதை விட்டுறாங்க. அப்துல் அவரோட அம்மா ஃபாரின்ல வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. அரேப் கண்ட்ரீஸில் அவங்க ஜாப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் இவருக்கு வந்து 10th standard படிச்சுட்டு இருந்த அந்த டைமில் அவங்க அம்மா வந்து ஃபாரின்ல இருக்கிறாங்க. இங்கே இவங்க அப்பா, இவர், இவரோட அண்ணன் 3 பேர் தான் வீட்டில் இருப்பாங்களாங்க எப்பயுமே. இவங்களே சாப்பாடு செஞ்சுக்கிறது, இவங்களே சாப்பிட்டுக்கிறது, இப்படி தான் இவங்களோட லைஃப் வந்து போயிட்டு இருந்திருக்குது. இப்போது எல்லாருமே அஸ் யூஸ்வல் அந்த பீரியடில் ஸ்கூல் படிக்கிற டைமில் வந்து லீவ் போடுவோம், சம்மந்தமே இல்லாமல் லீவ் போடுவோம் இல்லையா? இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம்னா காய்ச்சல், சளி, என்னால் முடியலை அப்படி இப்படின்னு சொல்லி சீனை போட்டு படுத்துருவோம். அதே மாதிரி தான் அப்துல் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, நாளைக்கு வந்து லீவ் போட்டுடலாம், நமக்கு வந்து ஃபீவர் இல்லை கோல்டுன்னு சொல்லிட்டு அப்பாவை ஏமாற்றி லீவ் போட்டுடலாம், ஏன்னா ஃப்ரெண்ட்ஸோட வெளியே படத்து போகிறதுக்காக. அன்னைக்கு நைட்டு ஒரு 12 மணி இருக்குமாங்க. அவங்க அப்பா நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு. அண்ணன் ஸ்டேட் டோர்னமெண்ட் வந்திருக்குது, அதனால வெளியே போயிருக்கிறாருங்க விளாடுறதுக்காக, பசங்களோட வேற ஒரு ஊருக்கு போயிருக்கிறாரு. இப்போ இவங்க அப்பாவும் அப்துலும் மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கிறாங்க. நைட்டு நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது அப்துலுக்கு வந்து அறத்தூக்கமாகவே இருக்குது. நாளைக்கு என்ன சொல்லி லீவ் போடலாம், அப்பா வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டார், அம்மாவாக இருந்தால் கூட ஏமாத்திடலாம் சீக்கிரமாக, ஆனால் அப்பாக்களை மட்டும் ஏமாற்ற முடியாது, என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது அறத்தூக்கத்திலே இருந்திருக்கிறாருங்க. 12 மணிக்கு அவருக்கு முழிப்பு வந்திருக்குது. எந்திரிச்சிருக்கிறாரு. எந்திரிச்சோடனே தண்ணி தாகம் எடுத்திருக்குது. பக்கத்தில் எப்பயுமே ஒரு சொம்புல தண்ணி வச்சுருப்பாங்களாம், அது காலியாக இருக்குது. அவங்க அப்பா குடிச்சிருக்கிறாரா என்னன்னு தெரியல, காலியாக இருக்குது. வேகமாக அவங்களோட வீட்டு கிச்சனுக்கு போகிறாருங்க. அவங்களோட வீட்டோட அமைப்பு எப்படி இருக்குன்னா, இவங்க இருக்கிறது ஒரு மாடி வீடுங்க. அந்த பீரியடில், இந்த கதை நடக்கிற பீரியடில் அவங்க ஒரு மாடி வீட்டில் இருக்கிறாங்க. அங்கேருந்து ஸ்டெப்ஸு கீழே இறங்கி வந்தால் ஒரு பெரிய கேட் இருக்குமாங்க. வெளியே பெரிய கேட்டு கிடையாது, ஒரு கார் போகிற அளவுக்கு ஒரு கேட் இருக்குமாங்க. அந்த கேட்டுக்கு கீழேயே ஒரு வீடு இருக்குமா, ஒரு 1 BHK இருக்குமா. மேலே ஒரு 1 BHK, அதில் தான் இவங்க இருக்கிறாங்க. கீழே ஒரு 1 BHK இருக்கும், அது ஹவுஸ் ஓனரோட வீடாங்க. இப்போ அவருக்கு தண்ணித்தாகம் எடுத்தப்போ அவங்களோட கிச்சனுக்கு போயிருக்கிறாரு. கிச்சனுக்கு போகும்போது கீழே கேட்டுக்கிட்ட யாரோ ஒருத்தவங்க நின்றுட்டு இருந்திருக்கிறாங்க. கேட்டு கிட்ட இல்லை, கேட்டு மேலே யாரோ ஒருத்தவங்க உட்காந்துட்டு இருந்திருக்கிறாங்க. இவர் மேலேருந்து இவங்களோட கிச்சன்லேருந்து பார்த்தா அந்த விண்டோ வழியாக ஒரு உருவம் தெரிஞ்சிருக்குதுங்க இவருக்கு. யாரோ ஒருத்தவங்க கேட்டு மேலே உட்காந்துருக்குறாங்க. ஆல்ரெடி அந்த ஏரியாவில் கொஞ்சம் திருட்டுலாம் நடக்குது அந்த டைமில். கரெக்டாக இவர் பார்க்குற இந்த டைமில் திருட்டுலாம் நடந்துட்டு இருக்கு, எவன் வரான் என்னன்னே தெரியல, எந்த ஏரியாக்காரனும் தெரியல அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபட்டுட்டு இருக்கிற நேரத்துல தான் இவர் ஒரு உருவத்தை பார்த்துருக்கிறாரு. யாரோ ஒருத்தவங்க கேட்டு மேல உட்கார்ந்துருக்கிறாங்க, அந்த பக்கம் திரும்பி இருக்கிறாங்க, முதுகு தான் தெரியுது, சரியா தெரியல, ஏதோ ஒரு கருப்பு உருவம் மாதிரி தான் தெரிஞ்சிருக்குது. யார் அதுன்னு சொல்லிட்டு இவர் கொஞ்சம் பயந்தவர் கிடையாதுங்க, அந்த பேய் பிசாசுக்கெல்லாம் பயந்தவர் கிடையாது, அது மேல நம்பிக்கையும் இல்லாதவருங்க. அவங்க ஏரியால எதனா ஒரு பிரச்சனைனா கூட அப்துல் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் போய் நிற்பாங்களாங்க ஃபர்ஸ்ட். ஸோ அந்த மாதிரியான ஒரு கேங் இவங்க. அப்படி இருக்கும்போது இவருக்கு பயம் இல்லை, யாரோ ஒருத்தவங்க உட்காந்துருக்கிறாங்கிறத பார்த்துடுறாரு. சரி அவங்க அப்பாவை எழுப்பலான்னு பார்த்தா அவங்க அப்பா நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு. பகல் முழுக்க சவாரி போயிட்டு நைட்டு தான் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு. சரி அவரை எழுப்ப வேணாம், நம்மளே பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு மெயின் டோரை ஓப்பன் பண்ணிட்டு ஸ்டெப்ஸில் இறங்கி வரும்போது பார்த்துக்கிட்டே வந்திருக்கிறாரு. அங்கனக்குள்ள அந்த உருவம் உட்கார்ந்து இருந்திருக்குதுங்க. இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கும்போது சரியான பனிக்காலமாங்க. மேலேருந்து அவர் இறங்கி வரும்போது அங்கனக்குள்ள ஒரு மாதிரி புகை புகையாக தான் இருந்திருக்குது. நைட்டு ஒரு 12, 12:30 இருக்குமாங்க. இவர் கண்ணு முன்னாடி லிட்ரலி அது உட்கார்ந்துருக்குது. இவர் கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்க இறங்க தான் தெரியுது, அது ஒரு ஹியூமன் கிடையாது, அது ஒரு அமானுஷ்யங்கிறது. ஏன்னா கிட்டக்க வர வர வரதான் அது புகை மாதிரியான ஒரு உருவமா இருக்குதாங்க. இவர் என்ன நினைச்சிருக்கிறாருன்னா, மேல இருந்து பார்க்கும்போது பனிக்கு அந்த மாதிரி தெரியுது போல, அங்க யாரோ ஒருத்தவங்க உட்கார்ந்துருக்கிறாங்க, அவங்கள சுத்தி பனி இருக்கிறனால அப்படி தெரியுது போல. ஏங்க ஹலோ யாருன்னு கேட்கிறேன்ல, யாருமா அது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறாரு கீழே. பார்த்தா இவர் பார்க்கும்போது கரெக்டாக அந்த கேட்டுக்கிட்ட போகும்போது மேலே உட்கார்ந்துருந்த அந்த உருவம் ஃப்ராக்ஷன் ஆஃப் the செகண்ட்ல மறைஞ்சிருக்குதுங்க. மறைஞ்சது மட்டும் இல்லாம கேட்டுக்கு வெளியே ஆப்போசிட்ல கிரவுண்டு மாதிரி ஒரு ஏரியா இருக்குமா, புல்லு புல்லா இருக்குமாங்க. அதுலதான் இவங்க அப்பாவோட 2 ஆட்டோவும் நிக்குமா. அந்த ஆட்டோக்குள்ள போயிருச்சாங்க அந்த உருவம். ஃப்ராக்ஷன் ஆஃப் the செகண்ட்ல மறைஞ்சு அங்க போய் உட்காந்துருச்சான். இவருக்கு ஒரு மாதிரி தூக்கி போட்டிருக்குதுங்க. ஃபர்ஸ்ட் டைமா அப்துல் தன்னோட வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு அமானுஷ்யத்தை பார்க்கிறார். இது நாள் வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கிறார், ஆனா நம்பிக்கை கிடையாது. ஆனால் இப்போ அவர் கண்ணு முன்னாடி ஒரு உருவம் மறைஞ்சு அவங்களோட ஆட்டோக்குள்ள போய் உட்கார்றத பார்த்ததுக்கு அப்புறமா அவருக்கு ஒரு மாதிரி என்ன பண்றதுனே தெரியலையாங்க. பயந்து போய் கத்தவும் இல்லை, அலறவும் இல்லை, அழுகவும் இல்லை, வேகமா ஓடி போய் மறுபடியும் அவங்களோட வீட்டிலே படுத்து தூங்கி இருக்கிறாருங்க. மேல அவங்களோட டோரை க்ளோஸ் பண்ணிட்டு, மெயின் டோரை க்ளோஸ் பண்ணிட்டு படுத்து தூங்கிட்டாராம். விடிய காலையில அவங்க அப்பா எழுப்பும் போது இவருக்கு உண்மையாவே காய்ச்சலாங்க. எப்படிரா லீவ் போடுறதுன்ட்டு இருந்த மனுஷன் இப்போ ஏன்டா லீவ் போடுறோங்கிற மாதிரி ஆயிருக்குது. அடுத்த நாள் அவர் எதிர்பார்த்தது கிடைச்சிருச்சு. அவருக்கு ஹை ஃபீவர். அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்கிறாங்க, ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்கிறாங்க. அங்கே போய் பார்த்துட்டு ரிட்டர்ன் அவரை வீட்டில் விட்டுட்டு தனியாக அப்துல் இப்ப தனியா வீட்டில் இருக்கணும். அவங்க அப்பா சவாரிக்கு போயிட்டாரு. அவங்க அண்ணன் இன்னும் வரல. அவர் வர்றதுக்கு 2 நாள் ஆகும். இப்போ ஏன்டா நம்ம நைட் அந்த உருவத்தை பார்த்தோங்கிற மாதிரி ஆயிருக்குதுங்க அப்துலுக்கு. அப்துலுக்கு அவங்க அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாம் போல இருக்குது, சொல்லணும் போல தான் இருக்குது. ஆனால் அவரால் சொல்ல முடியலையாங்க. ஏங்கிறது அவருக்கு இப்போ வரைக்குமே தெரியலையாம். அவர்கிட்ட சொல்ல வந்திருக்கிறாரு, அப்பா இந்த மாதிரி நான் நைட்டு ஒரு அமானுஷ்யத்தை பார்த்தேன், அதை பார்த்து தான்ப்பா எனக்கு ஃபீவர் ஆயிடுச்சுன்னு சொல்றதுக்கு வாய் வருது, ஆனால் சொல்ல முடியலையாங்க. டாக்டர் கிட்ட கூட்டு போகும்போதும் அவர்கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாரு. அவர் அறியாமலே இல்லை வேணாம் அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிய வேணாம் அப்படிங்கிற மாதிரி மண்டையில் ஓடி இருக்குது. அதனால அவங்க அப்பா கிட்ட சொல்லவே இல்லை. அன்னைக்கு மத்தியானம் அப்துல் மட்டும் அவங்களோட வீட்டில் படுத்திருந்திருக்கிறாரு. மதியம் ஒரு 2 மணி இருக்குமாங்க. அப்துல் நல்லா டேப்லெட் போட்டு தூங்கிட்டாரு. காலையில ஒரு 10, 10:30க்கெல்லாம் அவங்க அப்பா அவரை தனியாக வீட்டில் விட்டுட்டு அவர் சவாரிக்கு போயிட்டாரு. இப்போ அப்துல் நல்லா தூங்கிடுறாருங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் அவருக்கு கிடையாதான். நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது மத்தியானம் ஒரு 2 மணி இருக்குமா. அவங்க அப்பா எப்பயுமே 3 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாராம் மதிய சாப்பாட்டுக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு 2 மணிக்கு இவருக்கு ஒரு சத்தங்க. மெயின் டோர் வந்து ஓப்பன்ல தான் இருக்குது. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு தெரியும் இது அவங்களோட ஏரியா, அவங்க கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாவே இதே ஊர்ல பிறந்து வளர்ந்தவங்கிறனால அவங்களோட ஏரியாங்கிறனால யாருமே வரமாட்டாங்களாம் அந்த அளவுக்கு. கீழ் வீட்லயும் ஆள் இருப்பாங்கங்கிற காரணத்தினால மேலே ஓப்பன் பண்ணி விட்டு தான் போயிருக்கிறாரு. அப்துலுக்கு வேற உடம்பு முடியாத காரணத்தினால அவசரத்துக்கு அவராலேயே வெளியே வரணும், இல்லை அவர் கத்துனா கூட வெளியே கேட்குற மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டு தான் போயிருக்கிறாருங்க. ஒரு 2 மணிக்கு அப்துல் முழிக்கிறாரு. லைட்டாக முழிப்பு வருது. ஏன்னா யாரோ ஒருத்தவங்க அவர் மேலே கால் மேலே கை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கால் மேலே முதல்ல கை மட்டும்தான் வைக்கிற மாதிரி இருந்திருக்குது. அந்த உணர்வு அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக முழிப்பை கொடுத்துருக்குது. கண்ணை லைட்டாக முழிக்கிற நேரத்தில் தான் அவர் கவனிச்சிருக்கிறாரு. கையை மட்டும் இல்லைங்க, மேலே ஒரு காலும் வைக்கிறாங்க. ஒரே ஒரு கால், 2 கை ஒரு கால் வச்சு மேலே யாரோ ஒருத்தவங்க ஊர்ந்து வர மாதிரி அவருக்கு ஒரு ஃபீல் வந்திருக்குதுங்க. என்னடான்னு சொல்லிட்டு கண்ணை திறந்து பார்த்தா எரிஞ்சு போய் நல்லா தீஞ்சு போன ஒரு உருவமாங்க. ஒரு பொண்ணோட உருவமா. அது உருவமே தெரியலையாங்க. அது யாரு அடையாளமே தெரியாத அளவுக்கு கருகி போன ஒரு உருவம் மேல ஏறி அப்படியே நடந்து வருதாங்க. அம்மா இவர் மேல மெதுவா வருதான். ஸ்லோ மோஷன்ல மெதுவா இவர்கிட்ட வருதான். இவருக்கு ஒரு மாதிரி ஹார்ட் பீட் ரைஸ் ஆகி ஒரு மாதிரி வேர்த்து கொட்டி என்ன பண்றதுன்னே தெரியலையாங்க மனுஷனுக்கு. எப்படி இருக்கும் அவருக்கு? தனியா இருக்கிறாரு வீட்டுல. நல்லா தெரியும் அப்துலுக்கு இந்த உருவத்தை தான் அவர் நைட்டு கீழே அவங்களோட வாசல்ல அந்த கேட்டு மேல பார்த்துருக்கிறாரு. அது இவரை பார்த்து சிரிச்ச மாதிரியே ஒரு மாதிரி வந்திருக்குதுங்க. மேல வந்து ஒரு கட்டத்துக்கு மேல இவரோட கழுத்தை அமுக்கி இவர் மேல நெஞ்சு மேல உட்கார்ந்து இருக்குதுங்க. உட்கார்ந்து கழுத்தை அமுக்கி இருக்குது. இவர் கத்துறதுக்கு ட்ரை பண்றாரு, கத்த முடியல. இவருக்கு வாய்ஸே வரலையாங்க.
ரொம்ப ஒரு மாதிரி திணறி இருக்கிறாரு. இவங்க எப்பயுமே வந்து ஒரு மந்திரம், அல்லாவோட ஒரு மந்திரம் இருக்குமாங்க, அதை எப்பயுமே வந்து சொல்லுவாங்களாம், ஓதுவாங்களா ஏதோ சம்திங் சொன்னார், சூறா ஓதுறதோ ஏதோ சம்திங் சொன்னாரு. அப்படி வந்து ஓதுறதுக்கு அவர் ட்ரை பண்ணும்போது அவரால் பேச முடியலையாங்க. கழுத்தை வந்து இறுக்கலாம் நெரிச்சிருக்குது. அவ்வளோதான்டா, இன்னைக்கு நம்ம செத்துட்டோம், அவ்வளோதான், நம்ம அப்பா அம்மாவை நம்ம வந்து இதுக்கப்புறம் பார்க்க முடியாது, நம்மளோட உயிர் போக போகுதுன்னு நினச்சிட்டு இருக்க அந்த நேரத்தில் அவங்க அப்பா வந்துடுறாருங்க வீட்டுக்கு. அவங்க அப்பா வந்த உடனேயுமே ஏதோ ஒரு வாட்டர் ஒன்று வச்சுருப்பாங்களாம் வீட்டில், மக்காக்கெல்லாம் போனால் அங்கேருந்து எடுத்துகிட்டு வருவாங்களாம். அந்த தண்ணியை அந்த ஆத்மா மேலே தெளிச்சிருக்கிறாருங்க. கண்ணு முன்னாடி, இவர் கண்ணு முன்னாடியே அந்த ஆத்மா மறைஞ்சிருக்குதுங்க அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் the செகண்ட்ல. இப்போ அப்துல் அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாருங்க. அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, இதை வந்து நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கணும், நேற்று நைட்டே நான் அந்த உருவத்தை பார்த்தேன், நைட் வந்து ஒரு 12, 12:30 இருக்கும்பா, எனக்கு தூக்கம் வராம எந்திரிச்சேன், தண்ணி தாங்க எடுத்தது, தண்ணி பிடிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம கிச்சனுக்கு போனப்போ ஜன்னல் வழியா பார்த்தேன்ப்பா, வெளியே கேட்ல இந்த உருவம் உட்கார்ந்து இருந்தது. நான் முதல்ல இது ஒரு அமானுஷனே தெரியாம யாரோ ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க போல, திருடனுங்க வேற ஜாஸ்தியா இருக்கிறாங்க, நைட் நேரம் தான் திருடன் வரான்னு சொல்லிட்டு நம்ம ஏரியால ஒரு வதந்தி இருக்குல்லப்பா, அதனாலதான் கீழே போனேன்ப்பா, சாரிப்பா நான் உங்களை எழுப்பியிருக்கணும், ஆனா எழுப்பல, நான் மட்டும் கீழே போய் பார்க்கலான்ட்டு போனேன், அது மறைஞ்சு இந்த மாதிரி ஆட்டோல போய் உட்காந்துருச்சுப்பா, எனக்கு அப்படியே ஒரு மாதிரி படபடன்னு வந்துருச்சு, நான் உங்ககிட்ட எதுவுமே சொல்ல வந்து படுத்துட்டேன், காலையில பார்த்தா குளிர் ஜுரம், அது மாதிரி ஹாஸ்பிட்டல் போகும்போது உங்ககிட்ட சொல்லலான்ட்டு இருந்தேன், நீங்க என்னை தனியா வீட்டுல விட்டுட்டு போகும்போது எனக்கு பயம் இருந்துச்சு, ஈரக்குலையே நடுங்குற அளவுக்கு பயம் இருந்துச்சு, ஆனா உங்ககிட்ட சொல்றதுக்கு எனக்கு வாய் வரல, ஏதோ ஒரு ஞாபகத்துல ஏதோ ஒண்ணு பண்ணிருச்சுப்பா எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாருங்க. இப்போ உங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, ஆக்சுவலா நேத்து நைட்டு நடந்த சம்பவம் அப்துலுக்கு மட்டும் இல்லைங்க, அந்த ஏரியா கவுன்சிலருக்கும் தான் நடந்திருக்குது. என்னன்னா 12ல இருந்து 12:30க்குள்ள அப்துல் அவங்களோட கிச்சன்ல இருந்து கீழே இறங்கி வந்தார் இல்லையா, இறங்கி வந்து அவர் பார்த்த உடனேயும் அந்த உருவம் மறைஞ்சு போய் அந்த ஆட்டோல உட்காந்துருது. இது வரைக்கும் தான் அப்துலுக்கு தெரியுங்க. அப்துல் பயந்து போய் அவங்க வீட்டுக்கு ஓடிட்டாரு. இப்போ அப்துல் அவரோட வீட்டுக்கு பக்கத்து வீடு, தனி வீடு, ஒரு கவுன்சிலரோட வீடு. அந்த கவுன்சிலர் வந்து ஒரு லேடி கவுன்சிலராங்க. அவங்க அன்டைம்ல வெளியே வந்திருக்கிறாங்க. ஏதோ அவங்க வெளியே சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்கிறாங்க. எப்பயுமே அவங்க அவ்வளோவா தூங்க மாட்டாங்களாம், அன்டைம்ல தான் எந்திரிக்கிறது, அப்பப்போ வேலை இருக்குமாங்க அவங்களுக்கு. அப்படி இருக்கிற ஒரு நபர் நைட்டு ஒரு 12ல இருந்து 12:30க்குள்ள வெளியே ஏதோ சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. வெளியே வந்து பார்த்தா இவங்களோட ஆட்டோவை பார்த்து ஆட்டோக்குள்ள யாரோ ஒருத்தவங்க உட்காந்துருக்குறாங்கிறது அவங்களுக்கு தெரியுது. ஆனால் யாருங்கிறது அவங்களுக்கு தெரியலங்க. ஆட்டோக்குள்ள யாரோ ஒருத்தவங்க உட்காந்துருக்குறாங்க. தெருநாயில ஒரு ரெண்டு நாய் வந்து அந்த ஆட்டோவை பார்த்தே குலைச்சிருக்குது. யாரு? அப்துல் அவங்களோட அப்பாவோட ஆட்டோவை பார்த்தே குலைச்சிருக்குதுங்க. குலைச்சிக்கிட்டே இருக்கிறத பார்த்த கவுன்சிலருக்கு ஒரு பயம், ஒருவேளை எவனாச்சும் திருடங்கிரட வந்திருப்பானோ, அதே தான் அப்துலுக்கு வந்து அதே தாட்டு தான் அவங்களுக்கு வந்திருக்குது, திருடங்கிரட எவனாச்சும் வந்திருப்பானோன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா அக்கம் பக்கத்துல பாக்குறாங்க யாராச்சும் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. யாருக்கு கூப்பிட முடியும் இந்த நேரத்துல, இந்த நேரத்துல யாரையும் கூப்பிட வேணாம்னு சொல்லிட்டு இவங்க அங்கேயே நின்று பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க.
அங்கேயே நின்று பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. வெளியே வருவான்ல, நம்ம வெளியே போனால் தானே நமக்கு டேஞ்சரு, எப்படினாலும் நாய் குலைக்குது, எப்படினாலும் அவன் வெளியே வந்தானா மாட்டிப்பான், முகத்தை மட்டும் பார்த்துடலாம், இல்லை கத்தி ஊற கூட்டிடலாம்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்கிற நேரத்திலேயே அந்த உருவம் மெதுவாக வெளியே வந்திருக்குதுங்க. அந்த உருவம் வெளியே வர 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 அங்கே குலைச்சிட்டு இருந்த நாய்ங்கெல்லாம் ஓட ஆரம்பிச்சிருக்குது. அவ்வளோ நேரம் குலைச்சிட்டு இருந்த நாய்ங்க, எனக்கு இப்பயும் புல்லரிக்குதுங்க. அவர் சொல்லும் போது எனக்கு இதை விட பயங்கரமாக சொன்னார். நான் அந்த அளவுக்கு பயங்கரமாக உங்ககிட்ட சொல்கிறேன்னு தெரில. அந்த உருவம் வெளியே வந்திருக்குது. ஆட்டோ விட்டு வெளியே வரும்போது நாய்ங்கெல்லாம் தெரிச்சு ஓடுதுங்களாங்க. அந்த கவுன்சிலர் அக்காவுக்குமே ஒரு மாதிரி தூக்கி போட்டிருக்குதுங்க. ஏன்னா இறங்கி வரும்போது ஒரு புகை மட்டும்தான், கருப்பு கலர்ல ஒரு புகை மாதிரியான உருவம் மட்டும் ஆட்டோல இருந்து அப்படியே மிதந்துகிட்டே போதாங்க. அது எங்க போகுதுன்னு சொல்லி பார்த்தா, அப்துல் அவங்களோட வீட்டுக்கு பக்கத்துல ஒரு 2 வீடு தள்ளி ஒரு மாடி வீடு இருக்குமா. அந்த மாடி வீட்டுக்கு மேல போயிருக்குது. அந்த வீட்டுக்குள்ளதான் போயிருக்குது. ஆக்சுவலா என்ன நடந்திருக்குதுன்னா, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் அந்த வீட்டுல ஒரு பொண்ணு மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்தி இறந்துருக்குது. அந்த பொண்ணு யாரோ ஒருத்தவங்களை லவ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பொண்ணோட வீட்டுல அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வைக்கிறதுக்காக கட்டாயப்படுத்தி இருக்கிறாங்க. யாருமே இல்லாத டைம்ல மத்தியானம் ஒரு 12 மணி இருக்குமாங்க. அந்த பிள்ளை வந்து மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்தி இறந்துருச்சான். அந்த பொண்ணோட ஆத்மா தான் அந்த ஏரியால சுத்திக்கிட்டு இருக்குது. இதை முத முதல்ல பார்த்தது அப்துல், ரெண்டாவதா பார்த்தது அந்த கவுன்சிலர். அவங்க நைட்டு இந்த விஷயத்த பார்த்தோன்னே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களாங்க. காலையில அந்த ஏரியா முழுக்க பரபரப்பா இருந்திருக்குது. கவுன்சிலர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி நான் ஒரு உருவத்தை பார்த்தேன், அந்த வீட்டில் வந்து எரிஞ்ச அந்த பொண்ணோட ஆத்மா அங்கதான் சுத்திக்கிட்டு இருக்கு, இதுக்கு வந்து எதனா ஒரு பரிகாரம் பண்ணணும், யாராச்சும் கூட்டிட்டு வந்து ஒரு பூஜை பண்ணணும், இல்லை அந்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லி அந்த வீட்டில் அந்த பொண்ணோட அஸ்தியை வந்து கரைச்சாங்களா என்ன ஏதுங்கிறத கேட்கணும்னு சொல்லிட்டு பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்திருக்குதுங்க அந்த ஏரியால. இது அப்துல்லோட அப்பாவுக்கு தெரியாது. அவருக்கு அவரோட பையனுக்கு உடம்பு முடியாம போயிருச்சு, ஹாஸ்பிட்டல் போறாரு, வந்து விட்டுட்டு போயிடுறாரு தனியா விட்டுட்டு. இப்போ அவரு ஐயப்பந்தாங்கல் பஸ் ஸ்டாப்ல நின்றுட்டு இருக்கும்போது, ஆட்டோல நின்றுட்டு இருக்கும்போது அவங்க ஏரியால இருக்கிற ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கிறாருங்க, இந்த மாதிரி நைட் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. கவுன்சிலருக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்த பார்த்துருக்குறாங்க. அப்போ இவருக்கு தெரிஞ்ச உடனேயும் இவருக்கு ஒரு பயம், வீட்டுல பையனை தனியா விட்டுட்டு வந்திருக்கோமே, பையனுக்கு வேற காலையில முடியாம போயிடுச்சு, என்னவா இருக்கும் என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு தான் அங்கிருந்து ஓடியே வந்திருக்கிறாருங்க. பாதியிலேயே ஓடி வந்திருக்கிறாரு சவாரி எடுக்காம. ஒருவேளை அப்துல்லோட அப்பா சவாரி எடுத்துட்டு போயிருந்தாருன்னா அன்னைக்கு அப்துல்லோட நிலைமை என்ன? அவரால் இப்போ வரைக்கும் இந்த சம்பவத்தை மறக்கவே முடியலையாங்க. என்கிட்ட சொல்லும் போதே ஒரு மாதிரி ரொம்ப பதட்டத்தோட தான் சொன்னாரு. ஏன்னா லைஃப்லேயே மொத மொத தடவை அந்த மாதிரி ஒரு உருவத்தை பார்த்துருக்கிறாரு. அவருக்கு நடந்த விஷயம் பக்கத்து வீட்டில் இருக்கிற கவுன்சிலருக்குமே நடந்திருக்குது. ஒருவேளை இது வந்து அவரோட ஹாலுசினேஷன், அந்த பனியில எதனா ஒரு உருவம் இந்த மாதிரி தெரிஞ்சிருக்குமோன்னு சொல்லி அவர் நினைச்சிருந்தாலுமே கவுன்சிலருக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. அதுவும் அவங்க அடிச்சு சொல்றாங்க, அந்த பொண்ணோட ஆத்மா தான் அது, அவங்களோட வீட்டுக்குள்ள தான் போகுது, அது ஒரு பொண்ணோட ஆத்மா தான் அப்படிங்கிறத அடிச்சு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அப்துல்லோட அப்பா அவரை கூப்பிட்டுக்கிட்டு மசூதிக்கு போறாரு. மந்திரிச்சு விட்டு அங்க இருக்கிற பாய் என்ன சொல்றாருன்னா, இந்த கயிறை வந்து கலட்டவே கூடாது, அவரோட கையிலேயே இருக்கட்டும், ஒரு கொஞ்ச நாளைக்கு வந்து இருக்கட்டும், இவருக்கு வந்து ஆபத்து தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாருங்க. ஏன்னா அந்த உருவத்தை என்னைக்கு அப்துல் பார்த்தாரோ அது அன்னையிலேருந்து அடுத்த 3 நாளைக்கு அவரை பின்தொடர ஆரம்பிச்சிருக்குதுங்க. அவரை மட்டும் இல்லை, அந்த ஏரியா கவுன்சிலரையுமே பின்தொடர ஆரம்பிச்சிருக்குது. அவங்க அவங்களோட வழிமுறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணி அதுக்கப்புறமா அந்த இறந்து போன பொண்ணோட வீட்டில் போய் சொல்லி அவங்க வீட்டில் வச்சு ஒரு யாகம் பண்ணி அந்த பொண்ணுக்கு வந்துட்டு அஸ்தியெல்லாம் கரைக்கவே இல்லையாங்க. இறந்து போன பொண்ணோட அஸ்தியை கரைக்காமையே வச்சுருந்துருக்குறாங்க. காரணம், அவங்க வீட்டில் வந்து ஏதோ ஒரு ஈகோ ப்ராப்ளம், ஏதோ ஒரு ப்ராப்ளம்னால அவங்க கரைக்காம இருந்திருக்கிறாங்க. அந்த அஸ்தியை இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா இந்த கவுன்சிலரே வந்து அவங்க கிட்ட சொல்லி அந்த அஸ்தியை போய் கரைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் போய் கரைச்சிருக்கிறாங்க. அஸ்தியை கரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாயை போய் பார்த்துட்டு வந்தாங்க இல்லையா, மசூதியில போய் பாயை பார்த்து அப்துல்லோட அப்பா அவரோட கையில அந்த மந்திரிச்ச கயிறு அப்புறம் சில விஷயங்கள்லாம் அவர்கிட்ட கையில கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலுமே அவரோட கண்ணுக்கு அதே கேட்டு மேல நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலலாம் அந்த உருவம் தெரியுமாங்க. அங்க உட்காந்துருக்குமா. அந்த பொண்ணு வந்து இவரை வந்து கூப்பிடுமா, வா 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 வா, கீழே வா கீழே வான்னு சொல்லிட்டு கூப்பிடுமா. இவர் போகவே மாட்டாராங்க. எப்படி இருக்கும் மனுஷனுக்கு? அவ்வளோ நாளா ரொம்ப ஒரு மாதிரி அந்த ஏரியாலே தௌலத்தா சுத்திட்டு இருந்த ஒரு மனிதர் இந்த சம்பவத்துக்கு அப்புறமா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயப்பட ஆரம்பிச்சிருக்கிறாரு அந்த ஏரியால. அப்துலுக்கு மட்டும் இல்லைங்க, அவங்க அப்பாவுக்குமே இந்த விஷயம் நடந்திருக்குதுங்க. ஆட்டோல ஒரு நைட்டு அன்டைம்ல தான் வருவாராம் வீட்டுக்கு. வரும்போது அவங்க ஆட்டோல பின்னாடி வந்து யாருன்னா உட்காந்துருந்தாங்கன்னா முன்னாடி அந்த கண்ணாடியில தெரியுமாங்க. அந்த மாதிரி உருவம்லாம் தெரியுமா அப்பப்போ. அவங்க பார்த்துருக்குறாங்க அந்த பீரியட்ல. அப்துல் ஸ்கூலுக்கு போயிடுறாருங்க. ஸ்கூலுக்கு போகாம எப்படி லீவ் போடலாம்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு பையன் இப்போ எப்படா ஸ்கூலுக்கு ஓடுவோம், ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா நம்ம பாட்டுக்கு போய் அங்க இருந்துடலாம், அங்க எதுவும் வராது, நம்மளை வந்து எதுவும் துன்புறுத்தாது, எதுவும் பயமுறுத்தாதுங்கிற ஒரு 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 விஷயத்திலேயே வேகமா ஓட்டாராங்க. ஸ்கூலுக்கு போயிடுவாராம். அன்னைக்கு ஒரு நாள் அப்துல் அவரோட ஸ்கூலுக்கு போயிட்டாரு. அவங்க அப்பா சவாரிக்கு போயிட்டாரு. அவங்க அண்ணன் இந்த வீட்டில் நடந்த எந்த விஷயமே அவருக்கு தெரியாது. அவரை அவங்க அப்பா வந்து கான்டாக்ட் பண்ணி சொல்லவே இல்லை. இந்த மாதிரி தம்பிக்கு ஒரு விஷயம் நடந்ததையும், இந்த ஏரியால ஒரு பொண்ணோட ஆத்மா சுத்திட்டு இருக்குங்கிறதையும், கவுன்சிலரே வந்து பார்த்ததையும், எந்த விஷயத்தையுமே தர்காக்கு போனது எதையுமே சொல்லலைங்க. அவங்க அண்ணனுக்கு எந்த ஒரு நாலேஜுமே இல்லாம அவரு அந்த மேட்ச்ல வின் பண்ணிட்டோங்கிற அந்த ஒரு ஒரு சந்தோஷத்துல வீட்டுக்கு வந்திருக்கிறார். வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த மெயின் கேட் இருக்கு இல்லையா கீழே, அது ஓப்பன்ல இருந்திருக்குதுங்க. சரின்னு சொல்லிட்டு ஸ்டெப்ல ஏறி போயிருக்கிறாரு. மேலே ஏறி போனா அவங்களோட வீடும் ஓப்பன்ல இருந்திருக்குதுங்க. என்னடா அது, வீடும் ஓப்பன்ல இருக்குது, ஒருவேளை அப்பா ஓப்பன் பண்ணி விட்டு போயிட்டாரா சரின்னு சொல்லிட்டு உள்ள போயிருக்கிறாரு. உள்ள போனா ரெஸ்ட் ரூமுக்கு போய் குளிச்சுட்டு வரலாம்னு சொல்லிட்டு உள்ள போயிருக்கிறாருங்க. இவங்க வீட்டோட அமைப்பு எப்படி இருக்குன்னா, இவங்களுக்கு மெயின் டோரை ஓப்பன் பண்ணா ஒரு பெரிய ஹால், பெரிய ஹால்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன ஹால், அதை ஒட்டியே ஒரு ரூம்.
அது ஒரு பெட்ரூம், இவங்களோட பெட்ரூம் உள்ள அட்டாச் பாத்ரூமோட இருக்கு. அந்த ரூமை ஒட்டியே கிச்சன். கிச்சன்ல இருக்கிற அந்த விண்டோல பார்த்தா கீழே தெரியும். அங்கதான் அப்துல் வந்து பார்த்துருக்கிறாரு இதுக்கு முன்னாடி. இப்போ அப்துல்லோட அண்ணா வீட்டுக்குள்ள வந்து அவர் ஜெயிச்ச அந்த கப்பை வந்து ஹால்லேயே வச்சுட்டு ரூம்குள்ள போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகுறதுக்காக ரெஸ்ட் ரூமுக்கு போறாருங்க, குளிச்சுட்டு வரலாம்னு சொல்லிட்டு. பாத்ரூம் போன அந்த கேப்ல அவங்க வீட்டுல வெளியே வந்து ஒரு அழுகிற சத்தம் கேட்டிருக்கு. யாரோ ஒரு பொண்ணு அழுதுகிட்டு இருந்திருக்குதுங்க வெளியே உட்காந்து. இவருக்கு ஒரு டவுட்டு, என்னடா அது ஏதோ ஒரு பொண்ணு அழுகிற சத்தம் கேட்குது, ஒருவேளை பக்கத்து வீடா இருக்குமோ இல்லை கீழ் வீடா இருக்குமோ? ஆனா கீழ் வீட்டுல பொண்ணு கிடையாதே, பையன்தான் இருக்கிறாங்க. ஹவுஸ் ஓனருக்கு பையன்தான், பொண்ணு கிடையாதே, யார் அழுகிறா? அதுவும் இந்நேரத்துல மதியம் ஒரு 12லேருந்து ஒரு 12:30 மணி தான் இருக்குது இவர் குளிக்க போன டைமு. இந்த டைம்ல யார் அழுவா? சரி ஏதோ ஒண்ணு போல எங்கேயோ யாரோ அழுகுறாங்கன்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வெளியே வந்துடுறாருங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறமாவும் அந்த அழுகிற சத்தம் அதெல்லாம் கண்டுக்காம அப்துல்லோட அண்ணா என்ன பண்றாருன்னா, குளிச்சுட்டு வந்துட்டு செம்ம டயர்ட்ல இருக்கிறாரு. மெயின் டோர் ஓப்பன்ல தான் இருக்குது இப்பயுமே. அவர் பாட்டுக்கு அந்த பெட்ல படுத்து தூங்க போறாருங்க. படுத்து தூங்கலாம்னு சொல்லிட்டு படுத்திருக்கிறாரு. படுத்திருக்கும் போது ஒரு கழிச்சு இந்த பக்கமா திரும்பி படுக்கும்போது அவரோட முதுகுக்கு பின்னாடி அந்த பொண்ணோட அழுகிற சத்தம். பெட்டு லைட்டா அமுங்கி இருக்குது. இவங்களோட பெட் எப்படி இருக்குன்னா, பொதுவாகவே பெட்ல வந்து யாராச்சும் ஒருத்தவங்க நம்ம கூட ஏறி உட்கார்ந்தாங்கனாலோ இல்லை நடந்தாங்கனாலோ, யாராச்சும் நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது படுத்துட்டு இருக்கும்போது வந்து யாருன்னா உட்கார்ந்தாங்கனாலும் லைட்டா அமுங்குங்க. அந்த மாதிரி ஒரு அமுக்கம் வந்திருக்குது இவருக்கு முதுகுக்கு பின்னாடி. அந்த பொண்ணோட அழுகிற சத்தம் பயங்கரமா கேட்டிருக்குதுங்க. சத்தம் அதிகமா கேட்க கேட்க இவருக்கு ஒரு மாதிரி ஹார்ட் பீட்லாம் ரைஸ் ஆகி, அப்போ நம்ம வீட்டுக்குள்ளதான் அந்த பொண்ணோட அழுகிற சத்தம் கேக்குதா, என்ன நடக்குது, யார் அழுகிறா இந்நேரத்துல? மெதுவா திரும்பி பார்த்துருக்கிறாருங்க. திரும்பி பார்த்தா அதே கருப்பு உருவம், முகம்லாம் எரிஞ்சு போய் அழுதுகிட்டு இருந்திருக்குதுங்க. இவரை பார்த்த மாதிரிங்க இவருக்கு ஒரு மாதிரி தூக்கி போட்டிருக்குது. அலறி அடிச்சு கத்திட்டு அங்கிருந்து எந்திரிச்சு ஓடி கீழே இறங்குறேன்னு சொல்லிட்டு ஸ்டெப்ஸ்ல உருண்டு இருக்கிறாருங்க. ஸ்டெப்ஸ்ல இறங்கி ஓட தான் ட்ரை பண்ணிருக்கிறாரு. பதட்டத்துல என்ன இருக்குன்னா காலை வாரி விட்டு உருண்டு கீழே விழுந்து கை காலெல்லாம் ரத்தமாகி செராச்சு அங்கிருந்து வேகமா வெளியே போயிருக்கிறாரு. இவர் கத்துன கத்துக்கு அதுவும் கீழே வேற உருண்டு விழுகும் போது ஐயோ அம்மான்னு சொல்லிட்டு கத்தி இருக்கிறாரு. கீழே அந்த ஹவுஸ் ஓனர் அப்புறம் பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களாம் வந்து என்னப்பா என்னாச்சுப்பான்னு சொல்லிட்டு கேட்கும்போது மேல யாரோ இருக்கிறாங்க, அழுகுறாங்க, ஒரு பொண்ணு எரிஞ்சு போன உருவம்னு சொல்லிட்டு அலறி அடிச்சுட்டு ஒரு மாதிரி பேச வரதே பேச மாட்டாராம். ஒரு மாதிரி பயந்துகிட்டே இருந்திருக்கிறாரு. அவருக்கு பேச்சே வரல சொல்ல போனா. அந்த ஸ்டேஜில் இருக்கிறத பார்த்த உடனேயும் அந்த ஹவுஸ் ஓனருக்கு தெரிஞ்சிருச்சு ஆல்ரெடி அவங்க தம்பிக்கு என்ன ஆச்சு, இந்த பக்கத்துல கவுன்சிலருக்கு என்ன ஆச்சுங்கிறதெல்லாம் அவங்களுக்குலாம் தெரியும். அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இருப்பா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் கூட்டு போய் அவங்கள உட்கார வச்சு தண்ணி கொடுத்து ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, எதனா வெளியே எதனா காத்து கருப்பு அலைஞ்சிட்டு இருக்கும்பா, ஒன்றும் இல்லை பிரச்சனை இல்லை, இரு உங்க அப்பாவுக்கு கால் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் போட்டு நடந்ததெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா அவங்க அப்பா மறுபடியும் வீட்டுக்கு வந்து இவங்க அண்ணனை கூப்பிட்டுட்டு போய் அதே தர்கால அவருக்கும் கயிறு கட்டி விட்டதுக்கு அப்புறமா தான் அவங்க அண்ணன் கொஞ்சம் நார்மலா இருக்கிறாருங்க.
இன்னுமே அவங்க அண்ணனுக்குமே அந்த சம்பவம் வந்து ஞாபகம் இருக்குதாம். அதுலேருந்து அதை மறக்க முடியாத ஒரு சம்பவம் அவங்க அண்ணனுக்கு. இது எல்லாமே நடந்திருக்குதுங்க. அந்த பொண்ணோட ஆத்மா சாந்தி அடைகிற வரைக்கும், அஸ்தியை அந்த வீட்டுக்காரங்கெல்லாம் போய் கரைச்சிட்டு வர வரைக்குமே அந்த வீட்டில் ஏகப்பட்ட அமானுஷம் நடந்திருக்குதுங்க. அப்துலுக்கும் அவங்களோட அண்ணனுக்கும் அப்பாவுக்கும் அந்த ஏரியாவில் இருக்க நிறைய பேருக்கு இந்த அமானுஷம் நடந்திருக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதத்தில். ஆனால் அவங்க பார்க்குற உருவம் அந்த கருப்பு உருவம் எரிஞ்சு போன அந்த பொண்ணோட உருவத்தை தான் பார்க்குறாங்க. ஒன்று புகை வடிவில் பார்க்குறாங்க, அப்படி இல்லைன்னா எரிஞ்சு போன உருவமே ஒரு மாதிரி கோரமாக தெரியுதாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா அவங்க வீடை சேஞ்ச் பண்ணிட்டாங்களாங்க. வீடு வந்து வேற ஒரு ஏரியா, அந்த ஏரியாலேருந்து ஒரு 2-3 ஏரியா தாண்டி வேற ஒரு ஏரியாவுக்கு வந்துடுறாங்க. வேற ஏரியாவுக்கு வந்ததுக்கு அப்புறமா அப்துலுக்கும் சரி, அவங்க அப்பாவுக்கும் சரி, அண்ணனுக்கும் சரி, எதுவுமே எந்த ஒரு அமானுஷமும் எதுவுமே நடக்கலை. அது போக அந்த ஏரியாலையுமே விசாரிச்சிருக்கிறாங்க. அந்த ஏரியாவில் வந்து அப்போ கவுன்சிலராக இருந்த அக்கா வந்து இப்போ வந்தாலுமே கேட்பாராம், என்னக்கா எதனா அமானுஷம் அடுத்து எதனா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இப்போ அவங்க கவுன்சிலரெல்லாம் இல்லை, இப்போ அவர் பாஸ்ட்ல இருந்த அந்த ஏரியாலையும் எந்த ஒரு அமானுஷமும் நடக்கலையாங்க. எந்த ஒரு அமானுஷமும் நடக்கிறது இல்லை, அந்த மாதிரி எந்த ஒரு தகவலும் வரலையாம் இப்போ வரைக்கும். ஸோ அந்த ஏரியா இப்போ ஒரு அமைதியான ஏரியாவாக தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட வீட்டில் இப்போ அவங்க அம்மா வீட்டில் தான் இருக்கிறாங்க. அவங்க ஃபாரினுக்கெல்லாம் போகிறதில்ல, அவங்களுக்கு கொஞ்சம் வயசாயிட்டனால அவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து வீட்லேயே அவங்களோட பசங்களெல்லாம் பார்த்துக்கிறாங்க. இப்போ அவங்க அண்ணனுக்கு கல்யாணமாகி அவருக்கு 2 குழந்தைங்க இருக்கிறாங்க. அப்துல் அவருக்கும் கூடிய சீக்கிரத்திலே வந்து கல்யாணம் ஆக போகுது. ஸோ இந்த ஸ்டோரி வந்து அவர் என்கிட்ட ஷேர் பண்ணார், நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. உங்களோட வாழ்க்கையிலையும் இதே மாதிரி எதனா அமானுஷங்கள் நடந்திருக்கு, அதை என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை கீழே கொடுக்குறேன், ஐ பிரபாகரன் அஃபிஷியல். அங்கே வந்து எனக்கு இன்பாக்ஸ் பண்ணுங்கள். மிஸ்டர் பிரபாகரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. அடுத்து ஒரு உண்மையான ஒரு கதையோட உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் பாய்.